உண்மையான அன்பு எந்த நேரத்திலும் உன்னை கைவிடாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு ஒரு கடிதத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த கடிதம் அப்பனுக்கு எங்கிருந்து கிடைத்தது தெரியுமா? உன்னுடைய இல்லத்திலிருந்து தான் கிடைத்தது. உன்னுடைய உயிரான உறவு உன்னை பற்றி எழுதிவிட்டு அதை உன்னிடத்தில் காண்பிக்காமல் மறைத்து வைத்து விட்டார்கள். இதை கந்தன் எதற்காக உன்னிடத்தில் எடுத்து கொண்டு வர வேண்டும் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, நீ அந்த உறவை நினைத்துதான் இப்பொழுது மிகுதியான வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாகவே நீ இதைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் உன்னோடு சரியாக பேசவில்லை. இவர்களினுடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்களை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்பொழுது என்ன நடக்குமோ என்று பதற்றத்திலேயே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். நம் துணை நம்மை விட்டு பிரிந்து விடுமோ, நம் உயிரான உறவு நம்மை விட்டு சென்று விடுவார்களோ என்று சொல்லி நீ வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதும் போல இந்த கந்தன் அதை பார்த்துவிட்டு சென்றிருக்கலாம். உன் துணைக்கும் உனக்குமான பிரச்சனை, அதில் இடையில் இன்னொருவர் தலையிட முடியாதல்லவா? பிரச்சனைகள் உங்களுக்குள்ளேயே தொடங்கி உங்களுக்குள்ளேயே முடிந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நீடித்த காலம் அந்த உறவு நிலைத்து இருக்க முடியும். இல்லாத பட்சத்தில் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனையில் மூன்றாவது நபர் உள் நுழைகிறார் என்றால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் பெரிதாகுமே தவிர ஒரு பொழுதும் அந்த பிரச்சனைகள் சட்டென்று முடிந்து விடாது. அதனால்தான் இந்த கந்தன் இத்தனை நாளும் இதற்குள் நுழையாமல் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் சில காலமாகவே நீ இந்த கஷ்டத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து சிந்தித்து வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் இருந்த சிறு விரிசல் கூட இன்று பெரிதாகி நின்று கொண்டிருக்கின்றது. இதனை எப்படி சரி செய்யலாம் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். சரி செய்வதற்கு வழி கிடைக்குமா அல்லது விட்டு விடுவதற்குத்தான் வழி கிடைக்குமா என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த உறவு பிரியக்கூடாது. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உறவு. பல காலமாக உங்களின் அன்பை அந்த அளவிற்கு ஒருவருக்கு ஒருவர் அள்ளி கொடுத்திருக்கின்றீர்கள். ஒரு சிறு பிரச்சனையானது உங்களை பிரித்துவிடக்கூடாது என்பதில் நான் நிச்சயமாக கவனமாக இருந்து கொண்டிருந்தேன். இந்த கந்தன் எப்பொழுது உன்னை தேடி வந்து நின்றாலும், எப்பொழுது உன் முன்னால் வந்து நின்றாலும், நான் எந்த நேரத்திலும் உன்னை நிச்சயமாக என் வழிக்கு கொண்டு வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை.
அதுபோன்ற இந்த சூழ்நிலையில் இப்பொழுது நான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்களின் மன உணர்வுகளை உனக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்கின்ற உண்மையை நான் உனக்கு எடுத்துரைக்க வேண்டும். நீ தேவையில்லாமல் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை பார்த்து சந்தேகப்படுகின்றாய். தேவையில்லாமல் இவர்கள் உனக்கு ஏதோ மனதில் கஷ்டங்களை வளர்க்கிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய். உனக்காக யாரும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொள்வதாக நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, இந்த நிலையை மாற்றிவிடத்தான் கந்தன் உன்னிடத்தில் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன். நான் வாசிக்கும் பொழுது நீ கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. உனக்கு உன் துணை எழுதிய கடிதம் என்றால் இது வேறு யாரும் கேட்கக்கூடாது அல்லவா? அதனால் நீ மட்டும் தனிமையில் கேள். என் குழந்தையே, உன்னுடைய துணையானது உன் மீது எந்த அளவிற்கு அன்பு கொண்டிருக்கிறது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். உன் துணை இதனை வெளிப்படுத்த தெரியாத ஒரு விதமான மனநிலையை கொண்டவர். எதுவாக இருந்தாலும் தனக்குள்ளேயே போட்டு புதைத்து கொள்ளக்கூடியவர். இப்பேற்பட்ட ஒருவர் அவரினுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் தெரிந்தவுடன் சில காலமாகத்தானே இவர்கள் நம் மீது அன்பை வெளிப்படுத்தவில்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அது மட்டும் இல்லை, இவர்களுக்கு வாழ்க்கையில் வேறு ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கின்றாய். நம்மை விட இவர்களுக்கு வேறு யாரேனும் முக்கியமாக தெரிந்து விட்டார்களோ என்று சொல்லி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இந்த கந்தன் உனக்கு சொல்லப்போகின்ற இந்த செய்தி நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். கந்தன் கடிதத்தை பிரித்து விட்டேன். இப்பொழுது வாசிக்கின்றேன், கவனமாக செவி கொடுத்து கேள். என் அன்பே, இன்று உன்னிடத்தில் பேச முடியாத பல வார்த்தைகளை நான் கடிதமாக எழுதுகின்றேன். இந்த கடிதம் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கப் போவதில்லை. என்றாலும் நான் எழுதி வைத்து விட்டேன் என்றால் என் மனதிற்கு அது திருப்தியை கொடுக்கும். உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு உன்னதமானது என்பது நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுமே நம்மை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் என்னவென்று நமக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனாலும் பல இன்னல்களையும் பல பிரச்சனைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தேவையில்லாத ஒரு விஷயம் நம் வாழ்க்கைக்குள் தலையிட்டு நம்மை பிரிவினைக்கு ஆளாக்கிவிட்டது.
பிரிவு என்பது நம்முடைய உடலுக்கு தானே தவிர மனதிற்கு அல்ல. நம்முடைய மனது எப்பொழுதும் ஒன்றோடு ஒன்று கலந்து பேசிக்கொண்டுதான் இருக்கின்றது. நாம் விலக வேண்டும் என்று நினைத்தால் கூட அவை விலகிவிடாது. அந்த அளவிற்கு அன்பை உன்மேல் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற நான் நிச்சயமாக என்றும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நடக்க மாட்டேன். இப்பொழுது உன்னை விட்டு நான் விலகி இருக்கின்ற இந்த நேரமானது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் இந்த பிரிவானது இனிமேல் இந்த வாழ்க்கையில் ஒரு மிக பெரியதொரு சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு நல்ல விஷயங்களை கொடுக்க போகின்றது. அதற்கான முயற்சிகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு முன்னேற்றத்தை இந்த வாழ்க்கையில் நமக்கென ஏற்படுத்த போராடி கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இல்லத்திற்குள் வரும்பொழுதும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நான் செய்வதை கூட இங்கே திறமையாக செய்துவிட முடியாதல்லவா? அப்படியானால் நான் இப்பொழுது உன்னை விட்டு சற்று தள்ளித்தான் இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. இருவரும் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகள் சட்டென்று பிரச்சனைகளை உருவாக்கி விடுகின்றது. அப்படி இல்லாமல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நினைத்தது போல பல நல்ல விஷயங்களை நிறைவேற்றிட என்றும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை உணர்த்திட நான் இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். உன் கைகளுக்கு கிடைக்காமல் போனாலும் நான் என் மனதில் உள்ள பாரம், அதாவது நான் என் மனதில் உள்ள உன் அன்பை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றேன். உன் மீது நான் கொண்டிருக்கின்ற அன்பை அளவிட முடியாது. நான் எந்த அளவிற்கு உன்னை எப்படியெல்லாம் நினைக்கிறேன் என்பதனை ஒருபோதும் வெளிப்படுத்திவிட முடியாது. நல்லது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும். அது நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லா நன்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும். இவை எல்லாவற்றையும் தாண்டி நாம் வாழ்ந்த இந்த வாழ்க்கை அத்தனை அருமையான வாழ்க்கை. யாரும் நம் வாழ்க்கையை பார்த்து கண் போட்டுவிடக்கூடாது, கண் திருஷ்டியை வைத்துவிடக்கூடாது என்பதற்காக நாம் பல முறை பேசிக்கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இப்படி ஒரு பிரிவு வந்ததை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்னும் சில நாட்களுக்குள் இது சரியாகிவிட வேண்டும். அப்படி இது சரியாகி விட்டது என்றால் அதன் பிறகு நான் இனி ஒரு காலமும் உன்னை உன் மனதை காயப்படுத்தும்படி எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட மாட்டேன் என்கின்ற வாக்குறுதியையும் இங்கு கொடுக்கின்றேன். எனக்கு ஒரு நல்ல நண்பனாகவோ நல்ல தோழியாகவோ எல்லா விஷயங்களிலும் எனக்கு ஆறுதலாகவோ இருந்து கொண்டிருந்த உனக்கான இந்த வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
நான் எழுதிய கடிதம் ஒருவேளை உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இதை கேட்டு வருத்தப்படாதே. நான் எப்பொழுதுமே தைரியமாகத்தான் உன்னிடத்தில் பேசுகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் முன்னேறுவதற்காக பாடுபடுவேன். அதன் பிறகு நாம் நமக்கான விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த கடிதம் எழுதி முடித்திருந்தது. என் பிள்ளையே, கந்தன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உனக்கு புரிந்ததா? உன்னுடைய உயிரான உறவு எழுதியிருந்த வார்த்தைகள் எல்லாம் என்னவென்று கேட்டாயா? என் பிள்ளையே, உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை நோக்கி நான் பயணிக்கச் சொல்கின்றேன். நல்லபடியாக இருந்தால் என்றும் உனக்கு நல்லது நடக்கும். இவர்கள் இந்த கடிதத்தில் எழுதியிருந்த விஷயம் இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் அழகாக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் துணை உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.